வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் 39. நம்ம பார்க்க போகிறது 38 size shoulder to waist dot blouse. இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து வேஸ்ட்டுனா இடுப்பு பக்கம், அங்கே வந்து நம்ம டாட்டு ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் நம்ம டாட் வைக்க போகிறோம். அந்த மாதிரி நியூ மாடல் ப்ளவுஸ் தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அளவுகள் வந்து ஏற்கனவே என்னுடைய Chinna Kurippu சேனலில் வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் போட்டு நான் உங்களுக்கு காண்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம அளவு ப்ளவுஸ் போட்டோம்னா இந்த மாதிரி வரும். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு இப்படி கிடைக்கும் நமக்கு. இதில் வந்து ஃப்ரண்ட்டு பகுதி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்னா என்னுடைய டைலரிங் வீடியோ, Chinna Kurippu டைலரிங் வீடியோன்னு போட்டு பாருங்கள். பேசிக்காக ப்ளவுஸ் அளவு முறை வந்து நான் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருப்பி ரிப்ளை பண்ணுறேன். நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு வந்து சார்ட்டில் நான் எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு சாம்பிளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டு வர பக்கம் பானைக்கு கொடுத்து ஸ்லீவ் வந்து அந்த பக்கம் வருது. அதில் வந்து நம்ம எப்படி ஷோல்டர் சென்டர் டாட் கட்டிங், அதாவது 38 size shoulder to waist dot blouse. ஷோல்டரில் இருந்த இந்த ப்ளவுஸ் வந்து எப்படின்னா பாருங்கள், ரெண்டு கட்டிங் வருது. ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் இந்த கட்டிங் வரும். இது வந்து நியூ மாடல் ப்ளவுஸ் தான். இது ஒரு முறை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பவுமே எடுக்கிற அளவு ப்ளவுஸில் நீங்கள் இப்படி நான் வச்சு காமிக்கிறேன். நம்ம எப்பவுமே எடுக்கிற அளவு ப்ளவுஸு அதோட கட்டிங் தான் இது. இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இப்படி இருக்குங்களா, இதை இந்த பக்கம் வச்சிடலாம். இது வந்து 38 சைஸு ப்ளவுஸு. இப்போ நீங்கள் பார்க்குறது 34 சைஸு. இதில் எப்படி அளவு கட் பண்ணுறதுன்ட்டு சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து ஷோல்டரில் வந்து நம்ம எப்பவுமே சென்டர் பெல்ட்டுக்கு எடுப்போம் இல்லைங்களா, எல்லாருக்குமே பெல்ட்டோட அளவு இந்த அளவே எடுத்துக்கோங்கன்னு சொல்வேன். 4, சென்டர் வந்து 3, இந்த பக்கம் வந்து 3.5. எல்லாருக்குமே இந்த மெஷர்மெண்ட்டு செட் ஆகும். இங்கேருந்து ஷார்ப்பாக வந்து இது கொஞ்சம் மைல்டாக இறக்கிக்கோங்க. இறக்கி இங்கே கொண்டு வந்து சேர்த்துருங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம இப்படி சேர்த்துட்டோம். சென்ட்ரல் டாட் வந்து 3 இன்ச்சஸ் வைப்போம் இல்லைங்களா. நான் இந்த வந்து ஷோல்டர் வேஸ்ட்டு டாட்டுக்கு வந்து 3.5 இன்ச்சஸ் நான் வைக்கிறேன். 3 இன்ச்சஸ் அளவு, ஆஃப் வந்து ஸ்டிச்சிங்க்கு. அடுத்தது வந்து 1 இன்ச்சஸ் 1 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். சென்டர் டாட்டை இந்த இடம் வந்து 3.5 வச்சுக்கோங்க. வேஸ்ட்லேருந்து ஷோல்டர் வர டாட்டுக்கு 3.5 சென்டர் மார்க்கு. ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக வந்து இது 3.5 தான் இருக்குது. அப்போ நமக்கு வந்து அதை டிவைட் பண்ணிங்கன்னா 1.5 1.5 1.75, 1.5 1.5 எடுத்தால் 3. அந்த ஆஃபை வந்து கட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த பாருங்கள் 1.5 இன்ச்சஸ், இந்த பக்கம் 1.5 இன்ச்சஸ் ஷோல்டரு. மீதி நமக்கு வந்து கட்டிங்க்கு வந்து 1 சென்டிமீட்டர் அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கும். 1 சென்டிமீட்டர் அளவுக்கு. இப்போ வந்து இங்கே சென்டர் டாட்டில் வந்து நம்ம 3 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். 3.5 இன்ச்சஸ் வந்து இங்கே சும்மா ஜஸ்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த டாட்டிலிருந்து இப்படியே வந்து இது பாருங்க, இப்படியே வந்து இதை இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டை வந்து இப்படி வளைச்சிக்கணும். இந்த லைன் வந்து 3.5 வச்சுருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து இப்படி வந்து வளைச்சிக்கோங்க. வளைச்சி இப்படியே வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த நம்ம 1 சென்டிமீட்டர் தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து இதை டச் பண்ணிடுங்க. அடுத்த லைன் வந்து இதே தான். இந்த 1 சென்டிமீட்டருக்கு இந்த பக்கம் இருக்கிற லைனுக்கு ஃபஸ்ட்டு இப்படி ஸ்ட்ரெயிட் பண்ணிடுங்க. இதை வந்து இந்த இடத்துல இங்கேருந்து இப்படியே வாங்க, இப்படியே வந்து கொஞ்சம் இந்த இடத்துல பெண்டு பண்ணி நம்ம இந்த லைனை இதோடு சேர்த்துடணும். இங்கே பெண்டு வருது பார்த்தீங்களா, இந்த இடம் பெண்டு பண்ணி இதோட மேல் லைனோட ஸ்ட்ரெயிட்டாக சேர்த்துருங்க. இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். நமக்கு வந்து பெல்ட்டு தேவையில்லை, அப்புறம்தான் நம்ம இதை ஸ்டிச் பண்ணிட்டு தான் பெல்ட்டு எடுக்க போகிறோம். இப்போது இந்த கர்வ் வந்து இப்படி வளைவு. இப்போ ஷோல்டரோட அளவு வந்து உங்களுக்கு கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் வந்து கட்டிங்க்கு எடுக்கிறதுனால ஸ்டாண்டர்டாக 3 இன்ச்சஸ் வச்சிங்கன்னா 3.5 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. அப்போ வந்து இங்கே 1 சென்டிமீட்டர் கட்டிங்க்கு போக ஸ்டிச்சிங்க்கு உங்களுக்கு பேலன்ஸ் கொடுக்கும். இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இது பாருங்க, இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இது இப்படி வரும். இப்போ நமக்கு இந்த பாயிண்ட் இங்கே வருதுங்களா, இதை இப்படி சேர்த்துடுறேன். இந்த பாயிண்ட் வந்து நம்ம கட்டிங் வந்துடுச்சு. இப்போ நம்ம இது ரெண்டுமே ஜாயின் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுறீங்க. இந்த சைடு இந்த பாயிண்ட் வந்து இங்கே வந்துடுது. அடுத்து இதை எப்படி ஸ்டிச் பண்ணிடுறோம் நம்ம ஜாயின் பண்ணும்போது இது எப்படி வரும்ன்ட்டு நான் இதில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு அது இப்போ இந்த சைடு நான் கட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்படி ஸ்டிச் பண்ணிவிடுவோம். இது வரும்போது இந்த பக்கம் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு இப்படி பஃபியாக எடுத்து காமிக்கும். இங்கே இருங்க, இந்த கட்டிங் இப்படி ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி வரும் ப்ளவுஸு. ஷோல்டருக்கு ஷோல்டர். இதுதான் shoulder to waist dot cutting blouse. இங்கே வந்து கட்டாகிடுச்சு எனக்கு சார்ட்டு. இப்போ உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி உங்களுக்கு ஸ்லீவெல்லாம் எப்படி கட் பண்ணுறதுன்னு ஏற்கனவே நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்லீவ் கட்டிங் எல்லாமே நீங்கள் வந்து கற்றுன்ட்டுருக்கீங்க. இப்போ இந்த ப்ளவுஸு வந்து நான் வந்து கிளாத்தில் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காண்பிக்கிறேன். டாட் இதே தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து 38 சைஸு. ஃபஸ்ட்டு ஸ்லீவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். சில்க்கு காட்டன் சில்க்கு ப்ளவுஸ் தான் இது, காட்டன் மிக்சடு. இப்போ ஏற்கனவே பார்டரில் நான் எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். பார்டர் இருக்கிறதுனால நீங்கள் அதே அளவு அப்படியே எடுத்துக்கலாம். இது இப்படி இழுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டான அளவு உள்ளே வந்து துணியை இப்படி கை வச்சு சமம் பண்ணிக்கோங்க. ஃபோல்டிங் சைடு கரெக்டாக இருக்கணும் ப்ளவுஸோட அளவு. நம்ம ஹைட்டு அதுலேருந்து 1 சென்டிமீட்டர் மேலே இப்படி இழுத்து வைங்க. வச்சுட்டு இங்கே உங்கள் அளவு அதிலிருந்து 2 இன்ச்சஸ். அதே மாதிரி இங்கே இழுத்து வைங்க, இது உங்கள் அளவு அதிலிருந்து 2 இன்ச்சஸ். இப்படி ஸ்லாண்ட் லைன் போட்டுக்கோங்க. இதை எடுத்துருங்க.
இப்படியே நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்லாண்டிங் லைன் போட்டு சென்டர் பாயிண்ட் எடுத்து 1 சென்டிமீட்டர் மேலே 1 சென்டிமீட்டர் கீழே கொடுத்து அப்படியே கர்வ் பண்ணி கொண்டு வரலாம். இது வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக கொண்டு வந்து இப்படி கர்வ் பண்ணி இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சில்க்கு கிளாத்துன்னா கூட சில்க்கு கிளாத் ப்ளவுஸில் கூட லைனிங் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். லைனிங் கொடுக்காம நம்ம தைக்கிற ப்ளவுஸ் வந்து நூல் பிரிஞ்சு பிரிஞ்சு வருங்க. அதனால் லைனிங் கொடுத்து தைச்சிக்கோங்க. இப்போ நான் ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த பர்ஃபெக்ட் கர்வ் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ ஏற்கனவே நான் வந்து ப்ளவுஸ் கட்டிங் போட்டதுனால நேராக அந்த ப்ளவுஸை வச்சு பேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறேன். பேக் ஹைட்டு வந்து 2 இன்ச்சஸ் இங்கேருந்து இங்கே அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம். கழுத்தோட அளவு இப்போ நான் போடுறது வந்து you neck. நெக்கோட அளவுலேருந்து 1 சென்டிமீட்டர், இங்கே 1 சென்டிமீட்டர் வச்சு அப்படியே கர்வ் பண்ணிவிடுங்க. ஷோல்டரில் நல்லா இழுத்து வச்சு ஷோல்டர் அளவுலேருந்து 1 சென்டிமீட்டர் தள்ளிக்கோங்க. இங்கே வந்து நல்லா ஹாமுலா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இழுத்து வச்சு ஹாமுலோட அளவுலேருந்து நம்ம 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கோம். கரெக்டாக 2 இன்ச்சஸ் இருக்கும். இதை வந்து இந்த இடத்துல வந்து 2 இன்ச்சஸ் வந்து நீங்கள் பேக்குக்கு வைக்கலாம். ஆனால் ஃப்ரண்ட்டுக்கு வந்து 2 இன்ச்சஸ் வைக்காதீங்க. ஏன்னா டாட்டு வந்து நம்ம கட் பண்ணி செய்கிறது மட்டும் இல்லை, டாட் பிடிக்கிறதுனால நீங்கள் இங்கே செஸ்டோட அளவு எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்லாண்ட் பண்ணி நீங்கள் தள்ளி தான் போடணும் ஹிப்பு கிட்ட. அப்போ தான் வந்து நம்ம ஒரே பீஸாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து சைடில் வந்து கரெக்டாக வரும். இது வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போட்டு 1 சென்டிமீட்டர் மேலே இந்த சென்டர் பாயிண்டில் 1 சென்டிமீட்டர் வச்சுடுங்க. கையோட வளைவு கொடுத்துட்டு எல் ஷேப்பில் போட்டுருங்க. இந்த சென்டர்லேருந்து 1 சென்டிமீட்டர் வச்சு இந்த மாதிரி கர்வ் கொடுத்துருங்க. இப்போ நான் இதை கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஈஸி தாங்க. இதே மெத்தடில் நீங்கள் எல்லா ப்ளவுஸும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த யூ ஷேப் பாருங்க, you neck blouse வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன்.
கொஞ்சம் அந்த சிதும்பெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு அது வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. சில்க்கு த்ரெட்டில் வந்து நமக்கு வந்து காட்டன் மாதிரி வராது. அதனால் நம்ம கட் பண்ணும்போது அந்த சிதும்பல் இல்லாமல் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது பேக்கு முடிஞ்சிடுத்தோம். ஃப்ரண்ட்டு கட்டிங் தான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், இப்படி இருக்கும். இது ரெண்டாக போட்டுடலாம். ஃப்ரண்ட்டில் வந்து ஃபோல்டிங் தேவையில்லை. நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, இதை நம்ம இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். நான் வந்து ரைட் சைடு ஒரு பக்கம் கட் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடு ஒரு பக்கம் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து துணி இப்படி மடித்து போட்டு பார்க்கலாம். ஆனால் துணி பத்தாது, நான் இப்படி தான் எடுத்தாகணும். இங்கே பாருங்க, இப்போது ரெண்டு பக்கமும் நம்ம பத்தலைன்னா ஃபஸ்ட்டு இந்த பீஸ் தனியாக எடுத்திருக்கோம், இது தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு பக்கத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை வச்சு நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படியே வச்சு இப்படி வச்சுக்கோங்க.
இப்போ இதை எடுத்துடுறேன். நான் இதை கட் பண்ணிவிட்டு வந்துடுறேன். இன்னொரு பீஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு இப்போது நான் இந்த பக்கம் வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் இன்னும் வந்து இந்த ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணலை. இப்போ நான் ஃப்ரண்ட்டு இந்த பக்கம் ஒரு பக்கம் கட் பண்ணிட்டேன். டாட் மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த இடத்துல சென்டரை வந்து நான் இன்னும் கட் பண்ணலை. அதை வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக கடைசியாக கட் பண்ணி காண்பிக்கலான்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் பானைக்கு கொடுத்துருக்கேங்க. அதே மாதிரி இந்த பக்கம் எப்படி வைக்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற கிளாத்து எந்த பக்கம் வந்து நமக்கு பிளேஸ் இருக்கோ அந்த பக்கம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பானக்கு இருக்கு இல்லைங்களா, பானக்குக்கு மீதி பேலன்ஸாக இந்த பக்கம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதை பட்டன் பட்டி சைடு, இது வந்து ஹாமுல் சைடு இப்படி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே புரியும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டு ஒரு பக்கம் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. ஷோல்டரில் வந்து இன்னும் நான் கட் பண்ணலை. ஏன்னா வந்து கடைசியாக கட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு புரியணும். அடுத்து வந்து நம்ம பேலன்ஸ் பிளேஸில் இந்த நெக்கு வருது இல்லைங்களா, பானக்கு, அது வந்து நான் இந்த பேப்பர் கட்டிங் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வச்சு அதுக்கப்புறம் அடுத்து வந்து ஹாமுல் சைடும் வச்சுட்டு நீங்கள் ட்ரா பண்ணி கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேறு டைரெக்ஷனில் வச்சிட்டிங்கன்னா நெக்கு இருக்கிற இடம் அப்போ அடுத்த side left hand side right hand side neck இருந்ததுன்னா நீங்கள் மாற்றி போட்டுட்டிங்கன்னா ஹாமுல் வந்துடும் நெக் சைடு. அதனால் நீங்கள் இப்படி வச்சு கட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்க்காக இந்த டெக்னிக் வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். பிகினர்ஸ்க்காக இந்த டிப்ஸு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. நான் இந்த பக்கம் ட்ரா பண்ணிவிட்டு உங்களுக்கு கட் பண்ணி காண்பிக்கிறேன். இப்போது பேக் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பாருங்கள், பானுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் கட்டிங் உங்களுக்கு வரும். புரியணுன்றதுக்காக தான் நான் இப்படி காண்பிக்கிறேன். நீங்கள் வந்து ஷோல்டர்லேருந்து, அதாவது தோள்பட்டையிலிருந்து இடுப்போட இறக்கத்துக்கு சென்ட்ரல் டாட்டு கட்டிங், அதாவது இது தோள்பட்டை இடுப்பு சென்ட்ரல் டாட் கட்டிங். இந்த கட்டிங் வந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணுறோம். அந்த இடத்துல நீங்கள் வந்து பைப்பிங் கூட கொடுத்துக்கலாம். இது வந்து இப்படி வரும் பாருங்கள். இப்படி ஸ்டிச் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி ஷேப்பு வந்து இங்கே இப்படி கொடுக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பொறுமையாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.